ஆம்நேயர்களே, மிக முக்கியமான விசேட செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு ஆரம்பித்த பலஸ்தீன இஸ்ரேல் போரிலே தற்போது மிக முன்னேற்றகரமான ஒரு நடவடிக்கையை இப்போது உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறேன். ஆகவே முழுமையான தகவல்களை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு மறவாதீர்கள். அதன் அடிப்படையில் அன்பான நேயர்களே, அல் கைதா அமைப்பு முதல் முறையாக இப்போது பலஸ்தீன இஸ்ரேல் போரிலே தன்னை இணைத்துக் கொள்வதாக அறிவித்திருக்கிறது. பலஸ்தீன போரில் அதற்கு மிக முக்கிய பின்னணி காரணமாக அமைந்திருப்பது ஏமனில் இருந்து இயங்கக்கூடிய அல் கைதா அமைப்பினுடைய உள்ளூர் கிளையும் ஹவுதிகளும் ஏற்படுத்தி கொண்டுள்ள புரிந்துணர்வின் அடிப்படையில் இவ்வாறு அவர்கள் இணைந்து நடவடிக்கைகளுக்கு ஆயத்தமாவதாக சர்வதேச த டெலிகிராஃப் சஞ்சிகை செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சஞ்சிகையின் செய்திகளுக்கு ஏற்ப பார்க்கின்ற போது இதிலிருந்து சில காரணங்கள் எங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஹவுதிகள் சில ஆயுதங்களையும் ட்ரோன் போன்ற ஆயுதங்களையும் அவர்களுக்கு வழங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சுன்னி பிரிவை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அல் கைதா அமைப்பும் ஷியாக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஹவுதிகளும் ஒன்றிணைந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக இப்போது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தென் ஏமனினுடைய சுயாட்சிக்காக துபாயினுடைய ஆதரவோடு இயங்கக்கூடிய STC என்று சொல்லக்கூடிய சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய துபாயின் ஆதரவு பற்றி இயங்கக்கூடிய தென் ஏமனின் சுயாட்சிக்கான அமைப்பு, இதற்கும் அல் கைதா அமைப்புக்கும் இடையில் பல்வேறு முறுகல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. குளிர்கால போர் என்று கூட குறிப்பிடலாம். இதன் அடிப்படையில் அவர்கள் அதனை மறுத்து அவர்களுக்கு எதிராக போராடுகிறார்கள். இந்த நிலையிலே அண்மையில் இடம்பெற்ற உள்ளூர் போரின் போது சில தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. அவற்றினுடைய குற்றச்சாட்டுகள் அல் கைதா அமைப்பினுடைய ஏமன் உள்ளூர் கிளை மீதுதான் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறிப்பாக தென் ஏமனிலே அண்மையில் இடம்பெற்ற ஒரு தாக்குதலிலே 6 துருப்பினர், STC அமைப்பினுடைய துருப்பினர் கொல்லப்படுவதற்கு ஹவுதிகள், மன்னிக்கவும், அல் கைதா அமைப்பினர் காரணமாக இருந்தார்கள் என்பது அவர்கள் மீதான குற்றச்சாட்டு. அதேபோல் 2023ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற ஒரு பாரிய தாக்குதலின் போதும் STC அமைப்பினுடைய துருப்பினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இது அல் கைதா அமைப்பினர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. பரந்துபட்ட ஜிஹாத் வலையமைப்பினுடைய மிகப்பெரிய ஒரு அமைப்பாகத்தான் அல் கைதா அமைப்பு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக America, France, Yemen, Saudi Arabia உள்ளிட்ட பல நாடுகளில் உள்ளக தாக்குதல்களை நடாத்தி ஒரு பாரிய பெயரை அல் கைதா அமைப்பு பெற்றிருந்தது. இதனுடைய முன்னாள் தலைவர் ஒசாமா பின் லேடன் அவர்கள் கொலை செய்யப்பட்டதனை தொடர்ந்து அல் கைதா அமைப்பு சற்றே பின்வாங்கியிருந்தது. என்ற போதிலும் கூட இப்போது அது அதனுடைய உள்ளூர் கிளை மூலம் ஹவுதிகளோடு இணைந்து இப்போது இந்த தாக்குதல் சம்பவங்களில் பங்கெடுத்துக் கொள்வதற்கு தீர்மானித்திருப்பதாகத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஒன்றிணைவு என்பது, அதாவது சுன்னி பிரிவு, ஷியா பிரிவு என்பன இந்த விடயத்திற்காக ஒரு பொதுநோக்கு விடயத்தை முன்வைத்து இணைந்திருப்பது என்பது சர்வதேச அரங்கிலே ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக செங்கடல் பிராந்தியத்தில் தாக்குதல் சம்பவங்கள் இன்னும் அதிகரிக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. அதனையும் விட மிக முக்கியமாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இது பேரதிர்ச்சி தரக்கூடிய விடயமாகவும் இதனை கருதுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஹவுதிகள் வசம் இருக்கக்கூடிய அல் கைதா அமைப்பினருடைய தலைவர்கள், அதே போல அல் கைதா அமைப்பிடம் இருக்கக்கூடிய ஹவுதிகளினுடைய தலைவர்கள் பணைய கைதிகளாக வைத்திருக்கப்படுவோர் அவர்கள் பரிமாற்றிக்கொள்வதற்கும் இதன் மூலம் எதிர்பார்க்கிறார்கள் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.